தென்னாப்பிரிக்கால ஒரு பழங்கால லிங்கம் ஒண்ணு கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த லிங்கத்தை ஆய்வு செய்த ஆய்வாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சி. அந்த லிங்கம் 6000 ஆண்டுகள் பழமையான ஒரு லிங்கமாம். அந்த லிங்கத்தை சுத்வாரா குகை அப்படின்னு ஒரு மர்மமான குகையில இருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த லிங்கத்தை உள்ளூர்வாசிகள் அங்க வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த லிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க அது இந்த லிங்கத்துல இருந்து ஒரு சக்தி வெளிவந்துகிட்டு இருக்கு அப்படின்னு உள்ளூர்வாசிகள் சொல்றாங்க. இதை ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் கூட மின்காந்த சக்தி தொடர்ச்சியா அந்த லிங்கத்துல இருந்து வெளிவந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுத்வாரா குகை என்பது கடவுளின் நுழைவாயில் அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த தென்னாப்பிரிக்காவில பழங்காலம், அதாவது 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு லிங்கம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.